இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சமீபத்தில் கேட்ட ஒரு கதை ஒன்று மிகவும் என்னை பாதித்தது. அந்த கதையின் அடிப்படையில் இன்றைய கருத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு அழகான குடும்பம், ஒரே ஒரு பையன், தாயும் தகப்பனும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அடுத்த நாள் மகனுக்கு பிறந்த நாள். எனவே அந்த அன்பு தாய் காலையில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு பேக்கரியில் ஃபோன் பண்ணி தன்னுடைய மகனுக்கு பிறந்த நாள் கேக் ஒன்று ஆர்டர் பண்ணிடுறாங்க. ஸோ மதியமாகுது, நல்லா இருக்கிறாங்க. தம்பி வெளியே விளையாட போகிறாரு. போயிட்டு வரும்பொழுது ஒரு விபத்து நடக்கிறது. அந்த விபத்தில் தம்பி மாட்டிக்கிறாங்க. எனவே ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி இவர்களுக்கு சொல்லப்படுகிறது. எனவே மதிய உணவு கூட இவங்க சாப்பிடாம ரெண்டு பேரும் ஓடுறாங்க. மருத்துவமனையில் போய் பார்க்குறாங்க, தம்பி ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கிறாரு. அவர் கோமா ஸ்டேஜுக்கு போகிற தருணம், நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மருத்துவர்கள் சிகிச்சைக்கு போயிடுறாங்க. இந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. திடீர்னு மனைவியானவள் தன்னுடைய கணவனை பார்த்து கேட்குறாங்க, வீட்டில் ரெண்டு நாய் இருக்குதே, நம்ம இங்கே அழுதுட்டுருக்குறோம், நம்ம ஏன் அழுதுட்டுருக்குறோன்னு அதுகளுக்கு தெரியாது, ஆனால் அதுகளுக்கு பசிக்குமே, எனவே தயவு செஞ்சு நீங்கள் வீட்டில் போய் உணவு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கணவரும் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு அந்த நாய்களுக்கு உணவு கொடுக்க போகிறாரு. அந்த நாய்கள் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியலை. அவங்களும் சாப்பிட்றாங்க. சாப்பிடும் பொழுது இவரும் நாம் சாப்பிட்லாமா அப்படின்னு இவருக்கு தோணுது. ஆனால் அவருக்கு சாப்பிட தோணலை. ஏன்னா தன்னுடைய மனைவி அங்கே பட்டினியாக இருக்கிறா, தன்னுடைய பிள்ளை அங்கே மருத்துவமனையில் கோமா ஸ்டேஜுக்கு போகிற நிலைமையில் இருக்கிறான். எனவே இவர் சாப்பிட விரும்பலை. நாய்களுக்கு மட்டும் பசியாற்றி விட்டு அவர் வீட்டுக்கு வருகிறார். வீ மன்னிக்கணும், வீட்டில் விட்டு மருத்துவமனைக்கு வருகிறார். ஸோ மருத்துவமனைக்கு சாயங்காலம் போல் வராங்க. வருகிற நேரத்தில் இவர் காரில் வரும்பொழுது இவருக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் எங்கேருந்து வருதுன்னா பேக்கரியிலேருந்து வருது. அப்போ அவர் கேட்குறாரு, பேக்கரியில் உள்ளவர், நான் எத்தனை மணிக்கு நாளைக்கு கேக் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வைக்கணும், டெலிவரி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கு எதுவுமே தெரியாது. எங்கள் கோபத்தில் அந்த பேக்கரிக்காரன்ட்ட கத்துறாரு, என்ன பைத்தியக்காரன், தெரியாமல் நீ எனக்கு அடிக்கிற, வேறு யாருக்கோ அடிக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு திட்டிட்டு கட் பண்ணிடுறார். ஸோ மறுபடியும் அவர் வீட்டுக்கு வர்றார். வர்ற நேரத்தில் மறுபடியும் அதே தொலைபேசி அழைப்பு வருகிறது. அப்போ மறுபடியும் அவர்கிட்ட பேசுகிறாரு பேக்கரிக்காரர். மறுபடியும் இவர் கோவப்படுறார் அவர்கிட்ட. ஏன்னா இவருக்கு என்னன்னே தெரியாது, ஆர்டர் பண்ணதே இந்த கணவருக்கு தெரியாது. உடனே மறுபடியும் அவங்க மருத்துவமனைக்கு வந்துடுறாங்க. ஸோ மருத்துவமனைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, கணவன் மனைவியும். அந்த நேரத்தில் மருத்துவர் வராரு. வந்து சொல்கிறாரு, கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, இனி என்ன செய்யணும்னு தெரியல எங்களுக்கு, நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம், பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் அழுகுறாங்க. காலையிலேருந்து மத்தியானத்துலேருந்து சாப்பிடவே இல்லை. அதனால் எந்த உணர்வு இல்லாமல் அவங்க உட்காந்துட்டே இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது. காலையில் முழித்த கண்ணுக்கு டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க, பையன் இறந்துட்டாங்க, எங்களால் காப்பாற்ற முடியல.
ஸோ இந்த வலியிலையும் வேதனையிலும் இருக்கிற பொழுது அந்த பேக்கரிக்காரன்றது ஃபோன் வருது. மறுபடியும் ஃபோன் வந்து சொல்கிறாரு, நான் இப்போ கேக்கெலாம் ரெடி பண்ணிட்டோம், இப்போ நான் எங்கே வரணும், எத்தனை மணிக்கு வரணும்னு கேட்குறாரு. இப்போ கத்துறாரு இந்த ஆள் கோபத்தில். அந்த அப்பா தன்னுடைய மகனை இழந்து போய் நிற்கிறாரு. இவர் கத்துக்கிறாரு. அவனுக்கு என்னன்னே புரியல பேக்கரிக்காரனுக்கு. மறுபடியும் கட் பண்ணிடுறாரு. அப்போ இந்த மனைவிட்டு இதை பகிர்ந்து கொள்கிறார். இப்படி ஒருத்தன் எனக்கு நேற்றுலேருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், பேக்கரியிலேருந்து கேக்கு கொண்டு வரேன் கேக் கொண்டு வரேன்னு. மனைவியும் அந்த தாய் என்ன பண்ணுறாங்கன்னா, மகன் இழந்த சோகத்தில் எல்லாத்தையும் மறந்து போயிருக்கிறான். உடனே அவங்களும் ரொம்ப கோபமாகி, நம்ம இப்படி ஒரு வேதனையில் இருக்கிறோம், இவங்க யார் பைத்தியக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு மகனோட இறந்துட்டாங்க, நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நாங்கள் லேட்டாக தான் உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தன் ஃபோன் பண்ணான், அந்த பேக்கரி கடைக்காரன்ட்டு போய் திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி பேக்கரிக்கு போகிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு மணி இருக்கும். போயிட்டு கண்ட மணிக்கு திட்டுறாங்க. அந்த பேக்கரியில் போயிட்டு என்ன நடக்குதுன்னே தெரியல, திட்டுறாங்க பயங்கரமாக. திட்டின உடனே அந்த பேக்கரிக்காரன் அமைதியாக கேட்டுகிட்டே இருக்கிறாரு. கேட்டுகிட்டே இருந்தவர் சொல்கிறாரு, இப்போ எதுக்கு திட்டுனீங்க, நீங்கள் தானே கேக் ஆர்டர் பண்ணீங்க, உங்கள் பையனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள்ல அப்படின்னு சொன்ன உடனே தான் அந்த தாய்க்கு ஞாபகம் வருது, ஆமாம் நாம தானே ஆர்டர் பண்ணோம். உடனே நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அழுகுறாங்க அந்த பெற்றோர். அப்போ அவங்க சொல்லி அழுத உடனே அந்த பேக்கரி கடைக்காரன் கேட்ட முதல் கேள்வி, நான் இப்போ ரெண்டு பீஸ் கேக் கொண்டு வரேன் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறான். எந்த மறுப்புமே சொல்லலை, சரின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பீஸ் கேக்கு வந்து அவன் கொடுக்குறான், சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் கேட்குறான், இன்னும் ரெண்டு பீஸ் தரட்டுமா உங்களுக்கு, தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நேற்று மத்தியானம் சாப்பிட்டது ஒரு நாள் ஆச்சு, பசிக்குது அவங்களுக்கு, தாங்கன்னு கேட்குறாங்க. அடுத்த ரெண்டு பீஸை கொடுத்துட்டு அவன் சொல்கிறான், நீங்கள் இப்போ சாப்பிட்றத உங்கள் சொந்தக்காரங்க யாராவது பார்த்தாங்கன்னா இப்போ அவங்களுக்கு அற்பமாக தோணும் நீங்கள் சாப்பிட்றது. மகன் செத்து கிடக்குறான், நீங்கள் இப்படி சாப்பிட்றீங்களேன்னு தோணும். ஆனால் ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி இருக்குது, இது அற்பமான விஷயம் அப்படின்னு அவங்க பார்த்தாலும் என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். பசிக்க தான் செய்யும் உங்களுக்கு. பசியை நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது, நம்ம உணவு உண்டே ஆக வேண்டும் என்பதை அந்த கதையை சொல்லிட்டு முடிக்கிறாரு. பசி, உணவு இவையெல்லாம் அற்பமாக தோன்றினாலும் இவையெல்லாம் நமக்கு அடிப்படை ஆதாரங்கள் அப்படின்னு முடிக்கிறார். இந்த கதை ரொம்ப, இந்த கதையை நீங்கள் கேட்கும்பொழுது எப்படி கேட்டிருப்பீங்கன்னு தெரியல, ரொம்ப ஆழமான ஒரு கதை அன்பு மக்களே. உணவு, இந்த உணவுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. உணவுக்கு பின்னாடி வழிகள் இருக்கிறது, உணவுக்கு பின்னாடி உறவுகள் இருக்குது, உணவுக்கு பின்னாடி அக்கறை இருக்கிறது, உணவுக்கு பின்னாடி சமாதானம் இருக்குது, உணவுக்கு பின்னாடி உறவுகளுடைய சந்திப்பு இருக்குது, உணவுக்கு பின்னாடி புத்துணர்ச்சி இருக்குது. இந்த உணவுக்கு பின்னாடி அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அன்பு மக்களே. நம்ம ஆனால் பல நேரங்களில் இந்த உணவை நாம் கொண்டாடுவது இல்லை, உணவை நாம் யாருமே போற்றுவது இல்லை. உணவு ரொம்ப சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்டு போய்கொண்டே இருக்கிறோம். நான் ஒரு உதாரணம் கொடுக்குறேன் பாருங்களேன். நீங்கள் ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஒரு உணவு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் அதுவே வீடாக இருக்கட்டுமே, என்ன செய்வோம்? உணவு பிடிக்கலைன்னா அந்த உணவு தயாரித்தவங்களை நம்ம திட்டுறோம், இல்லைன்னா உணவு தயாரித்தவங்களோட கோவப்படுறோம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அவங்க எத்தனை முறை உங்கள் மீது அக்கறை கொண்டு, ஏன்னா உங்கள் தாயாக இருக்கட்டும் உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உணவு சமைச்சு தாராங்க அப்படின்னா அதில் அக்கறை இருக்கிறது. என் கணவர், என் பிள்ளைங்க, என் மகன், என் மக நல்லா இருக்கட்டும் என்பதற்காக அக்கறையோடு கஷ்டப்பட்டு அவங்க உணவு சமைச்சு தராங்களே, கோபம் மட்டும் வருதே, நம்ம பாராட்டியிருக்கிறோமா அவங்கள? இந்த உணவுக்கு பின்னாடி அக்கறை இருக்கிறது அன்பு மக்களே. அந்த அக்கறையை என்றைக்காவது நினைத்து பார்த்து நம்ம பாராட்டியிருக்கிறோமா? இன்னைக்கு அந்த கேள்வியை கேட்டு பாருங்க. ரெண்டாவது, உறவுக்கு பின்னாடி மிகப்பெரிய அன்பு இருக்கிறதுனா, நான் இன்றைக்கும் ஒரு சில பேரை நினைத்து பார்க்கிறேன். என்னன்னா, அவங்க காட்டின அன்பாக இருக்கட்டும், ஆனால் அவர்கள் கொடுத்த உணவுக்கு பின்னாடி, ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு பெஸ்ட்டாக ஏதாவது ஒன்று சமைச்சிருப்பாங்க அப்படின்னா கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த அன்பு என்ன, நான் புன்னக்காயில் இருக்கும் பொழுது நான் இருமல் இருமுன அப்படின்னா மருந்து வரும். ஸோ குருஸ்பத்தில் இருக்கும்போது அப்படி தான், நான் இருமுன அப்படின்னா வந்து மருந்து கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் ஏதாவது ஸ்பெஷலாக சமைச்சாங்க அப்படின்னா அந்த உணவு கொண்டு வந்து தருவாங்க. ஏன்னா ஸோ இந்த இன உணவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அன்பு நான் இன்றைக்கும் நினச்சி பார்க்குறேன். சாதாரண புளித்தண்ணி, ஏன்னா அந்த புளித்தண்ணிக்கு பின்னாடி அன்பு இருக்கிறது அன்பு மக்களே. ஆனால் நம்ம அந்த உணவை இன்னைக்கு கடந்து போய் அப்படி நிற்கிறோம். இல்லை, அன்பு உணவுக்கு பின்னாடி அக்கறை இருக்கிறது, உணவுக்கு பின்னாடி அன்பு இருக்கிறது, உணவுக்கு பின்னாடி வலி இருக்கிறது அன்பு மக்களே. அந்த உணவை தயாரிக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவோ உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ அம்மாவோ எவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் கொண்டு வராங்க. வலி, வேதனை, அந்த உணவுக்கு பின்னாடி வலிகளும் வேதனைகளும் அவமானங்களும் ஏன்னா வலிகளும் நிறைந்து போய் இருக்குது அன்பு மக்களே. ஸோ உணவுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அது சாதாரண விஷயம் இல்லை. அதற்கு பின்னாடி வலிகள் இருக்கிறது, உணவுக்கு பின்னாடி சமாதானம் இருக்கிறது. ஏன்னா எத்தனையோ பிரிந்து போன குடும்பங்கள் இன்றைக்கி இந்த உணவு விருந்தில் ஒன்றாகிறாங்க. ஒரு திருமண ஃபங்க்ஷன், ஒரு புதுநன்மை வீட்டு விழா, எல்லாரும் வருவாங்க. ஏன்னா வருகிற பொழுது அந்த திருமண அந்த விழாவில் சண்டை போட்டவங்களையும் கூப்பிட்டுருப்பீங்க, அவங்க வருவாங்க. அந்த உணவை சாப்பிடுகிற பொழுது எல்லாமே அங்கே மறந்து போகிறது, மறைந்து போகிறது, உறவுகள் அங்கு பலப்படுகிறது. ஸோ உறவுக்கு பின்னாடி சமாதானம் இருக்கிறது, உறவுக்கு பின்னாடி உறவுகள். ஏன்னா அந்த உணவை சாப்பிட்டுட்டு அவங்கள பாராட்டிட்டு போவாங்க பாருங்க, வாழ்த்து சொல்லிட்டு இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அந்த உறவுனுடைய பலம் இன்னும் அதிகமாக்கப்படுவதும் இந்த உணவினால் தான். ஸோ உணவு உணவு நான் தான் திரும்ப திரும்ப பதிவு செய்கிறேன். உணவு சாதாரண விஷயம் இல்லை அன்பு மக்களே, உணவு சாதாரண விஷயம் இல்லை. நான் மறுபடியும் என்றைக்கோ ஒரு நாள் இதே யூடியூப்பில் நான் சொன்ன விஷயத்தை மறுபடியும் நான் பதிவு செய்கிறேன். கடவுள் இந்த பூமிக்கு வருவார் என்றால் அவர் உணவாகத்தான் வந்திருப்பார் என்று காந்தியடிகள் சொல்கிறார். ஏன்னா உணவு அவ்வளோ அழகான ஒரு விஷயம். இந்த உணவை நாம் போற்றுவோம். சில வீடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இறந்த போனவங்க வீட்டில் சாப்பிடாம கிடப்பாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள். எனக்கு பல நேரங்களில் அந்த கேள்வி வரும், என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு தானே ஆகணும், வலியோடும் வேதனையோடும் நீங்கள் இருந்தாலும் அந்த உணவை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த நேரத்தில் அந்த குடும்பத்தார் சாப்பிட்டாங்கன்னா அதை நம்ம அற்பமாக பார்க்கலாம். ஏன்னா சில வீடுகள் அப்படி பேசுவாங்க பாரு, அங்கே பணத்தை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் அற்பமாக கூட ஒரு சில பேரை பேசியிருக்கலாம். இல்லை அன்பு மக்களே, அது அற்பமானது அல்ல, அது தேவை, அது தேவை. அதை நம்மளால் தவிர்க்கவே முடியாது. உணவு உண்கிற பொழுது யாரையும் அற்பமானவர்களாக பார்க்காதீர்கள். பசி, பசி கொடுமைனா நான் இன்றைக்கும் நான் நினைத்து பார்க்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில திருப்பு முனைகளை உருவாக்குவது இந்த உணவு தான். ஏன்னா நான் கிறிஸ்துவர்களுக்கும் இதை பகிர்ந்துருக்கிறேன். எப்படின்னா, நான் ஒரு முறை நான் ஃபிலாசபி படிச்சுட்டு இருக்கிற பொழுது எனக்கு நன்றாக ஞாபகம், மத்தியானம் மூணு மணி இருக்கும். நாங்கள் வந்து லஞ்ச் அவுட்டுக்காக போயிட்டுருக்குறோம் மதுரைக்குள்ளே. போகும்போது செக்கானூரணி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு வண்டி திரும்பும். அப்படி திரும்பும்போது மத்தியானம் மூணு மணி அன்பு மக்களே, ஒரு குழந்தை மேலே ரெண்டாம் கிளாஸ் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை கஞ்சி எடுத்து அப்படியே வாயில் வச்சு சாப்பிடுது. அப்படியே கஞ்சி சிந்துதுன்னா அந்த கனவு, அந்த அந்த காட்சியை நான் இன்னமும் நினச்சி பார்க்குறேன். பக்கத்தில் புத்தகம் இருக்குது, பூ விற்கிற கடை. அந்த கடையில் அந்த அம்மா பூ வித்துட்டு இருக்கிறாங்க, பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, கஞ்சி தான் சாப்பிடுது, பசியில் அப்படியே எடுத்து சாப்பிடுது. பக்கத்தில் புத்தகம் இருக்குது, படிக்கணுங்கிற ஆர்வம், ஆனால் பசி, ஆனால் பசி, இந்த உணவு. ஏன்னா அப்போ யோசித்து பார்க்குறேன், எத்தனை பிள்ளைங்க இன்றைக்கு இந்த படிப்புக்கு தேவையோடு இருக்கிறாங்க, நாம் அவங்களுக்கு உதவி செய்கிறோம். பசியோடு எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க, நம்மளுக்கு உதவி செய்கிறோமா? நம்ம சாமியார் ஆனால் இதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணுங்கிற எண்ணத்தை அந்த உணவு உண்ட அந்த காட்சி எனக்கு தந்தது. அன்பு மக்களே, உணவு சாதாரணமானது அல்ல, உணவு போற்றுவதற்குரியது. உங்கள் வீட்டில் யோசித்து பாருங்கள், இந்த உணவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த உணவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உணவு சம்பாதிச்சுட்டு வந்த உங்கள் அப்பாவை, கணவரை எப்படி பார்க்குறீங்க? உணவு சமைச்சிட்டு வந்த உங்கள் அம்மாவை, உங்கள் மனைவியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இன்றைக்கி பசியோடு சாப்பிட்றானே உங்கள் பிள்ளை, அவங்கள எப்படி நீங்கள் பார்க்குறீங்க உணவு சாப்பிடுகிற பொழுது? அதனால் உணவை நம்ம மதிப்போம். ஆனால் அதே வேளையில் உணவை அளவுக்கு அதிகமாகவும் நீங்கள் பயன்படுத்திடாதீங்க. உணவை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிற பொழுது, உணவு அது ஏன் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம்? அது ஆசைக்காக சாப்பிடும் பொழுது தான். ஸோ அதுவும் தவறு. நான் இப்போ அந்த கான்செப்டுக்குள்ளே போகலை. உணவை போற்றுவோம், உணவை மதிப்போம். ஏன்னா உணவுக்கு பின்னாடி வழிகள் இருக்கிறது, உணவுக்கு பின்னாடி சமாதானம் இருக்கிறது, உணவுக்கு பின்னாடி பல நல்ல நினைவுகள் இருக்கிறது, உணவுக்கு பின்னாடி சொந்தங்கள் இருக்கிறது, உணவுக்கு பின்னாடி உறவுகள் இருக்கிறது, உணவு நமக்கு மருந்தாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட உணவை போற்றுவோம், உணவை மதிப்போம், உணவை ஆராதிப்போம். அந்த உணவை சாப்பிடுகிற பொழுது நன்றி உணர்வோடு சாப்பிடுவோம். அன்பு மக்களே, கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.